வணக்கம். நான் vadavlliயில் coffee2.0ன்னு சொல்லிட்டு coffe ஷாப் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கடை 4 பேர் வச்சு ஸ்டார்ட் பண்ணி இப்போ அந்த கடையில் ஒரு 12 பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. என்னோடய டேக்லைன் வந்து மகிழ்வித்து மகிழ். மற்றவங்களை மகிழ்ச்சி பண்ணி நம்ம எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றது தான் அதோட மீனிங். அட்லீஸ்ட் இந்த டேக்லைன் பிரகாரம் நம்ம ஸ்டாஃப் எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது, நம்ம கஸ்டமர்ஸ் எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது அப்படின்ற எண்ணங்களை எனக்குள்ளார எப்பயுமே ஓடிட்டே இருக்கும். அதோட இன்னொரு பார்ட்டு தான் வந்து இந்த போர்டு நான் பண்ணது. இது நான் எதுக்காக பண்ணேன் அப்படின்னா, இந்த என் கடை வழியாக நிறையா வயசானவங்க நிறைய பேர் வந்து நடந்து போவாங்க கோயிலுக்கு. ஸோ அந்த டைமில் வந்து கடை முன்னாடி நின்றுட்டு அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி நிற்பாங்க. ஸோ அது பார்க்கறது நமக்கும் சங்கடமாக இருக்கும். சரி, அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சும் போது தான் வந்து இந்த போர்டோட ஐடியா எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த போர்டில் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து கஸ்டமர் டைரெக்டாக அவங்கள்ட்ட கொடுக்காம அவங்க என்ன அவங்களுக்கு நன்கொடை பண்ண முடியுமோ அதை வந்து பில் பண்ணி அந்த போர்டில் வச்சுருவாங்க. ஸோ இது யார் பண்ணுறாங்களோ அவங்க எங்கள் சைடில் வந்து ஒரு 20% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் நாங்கள். ஸோ நாங்கள் எங்கள் சைட்லேயும் நன்கொடை பண்ண மாதிரி ஆகிடுது, அவங்க சைட்லேயும் ஒரு தானம் பண்ண மாதிரி ஆகிடுது. ஸோ அப்படின்னும் போது நிறையா வயசானவங்க அட்லீஸ்ட் ஒரு பலகாரம் மட்டும் சாப்பிடாம அதோடு சேர்த்து அவங்க ஒரு coffe, tea அந்த அப்படின்றதும் அதை வாங்கிக்க முடியும். ஈவன் அவங்க ஒரு பலகாரம் பார்சல் கூட வாங்கிட்டு போக முடியும். அப்படின்னும் போது வந்து இன்னும் ஒரு திருப்தி வந்து எனக்கும் இருக்குது, வர கஸ்டமர்ஸ்க்கும் இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு 9 மாதமாக நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது மூலிமா நிறைய எனக்கு பார்த்துட்டு சென்னையிலேருந்து ஈவன் நாகர்கோவிலேருந்து அங்கேருந்து அவங்க நன்கொடை பண்ணுறேன்ட்டு சொல்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் ஆனால் அவங்கள்ட்ட நான் சொல்கிறது ரொம்ப மினிமல் அமௌண்ட்டு தான். மேபி ஒரு 30 ரூபா 40 ரூபா நன்கொடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். பட் அவங்க வந்து இல்லை பரவாயில்ல நான் ஒரு 1000 ரூபா பண்ணட்டுமான்லாம் கேட்பாங்க. அட்லீஸ்ட்டு இவ்வளோ சுற்றி நல்ல ஒரு மக்கள் உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நான் இன்னும் மற்ற பிரான்ச்சுக்கு நான் இதை பண்ணுவேன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி நன்கொடை பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது எங்களை விட மிக சிறப்பாக நிறையா பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேர் அவங்க கடை மூலியமாகவும் பண்ணுறாங்க, சில பேர் வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலியமாகவும் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து அட்லீஸ்ட் வந்து என் சைடில் இருந்து என்ன பண்ண முடியும்னு நான் யோசித்து ஒரு இப்போ தான் நான் ஆரம்பித்ததுனால எனக்கு இது ஒரு முதல் படிக்கட்டாக இருக்குது. இந்த விஷயம் வந்து இப்போதைக்கு வந்து யூடியூப்பில் பார்க்குறாங்க, இன்ஸ்டாவில் பார்க்குறாங்க. ஸோ அப்படின்னும் போது படித்தவங்களுக்கு இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு தெரியுது. ஆனால் நார்மலாக ஒரு சாதாரண மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறோன்றது தெரிகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அது அவங்களுக்கு தெரியணுன்றது எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது. நிறையா பேர் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நிறைய கஷ்டப்படுறாங்க. ரொம்ப வந்து வயது முதிர்ச்சி இந்த மாதிரி பல அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இல்லை ஏதாவது ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அப்படின்னும் போது அவங்க ஒரு tea காஃபி சாப்பிட்ணும், இல்லை ஒரு பலகாரம் சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நம்ம கடையில் வந்து அவங்க உரிமையாக வந்து எடுத்து சாப்பிட்ணும். இதை நான் ஆரம்பித்த போது கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் அந்த போர்டில் வந்து வாங்கி ஒட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 40-50 பேர் வந்து அந்த போர்டில் ஒட்டுறாங்க. ஸோ அப்படின்னும் போது தினமும் ஒரு 40-50 பேர் வந்து இங்கே வந்து சாப்பிட்டு போகிறாங்கன்றதில் எனக்கும் சரி எங்கள் ஸ்டாஃபுக்கும் ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கும் ரொம்ப பெருமை, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
coppy2.0 வந்து நான் 2 இயர்ஸாக வந்து ஒர்க் பண்ணுறேன். கேஷ் பில்லிங்கில் இருக்கேன். இங்கே வந்து எல்லாமே லேடிஸ் தான் ஒர்க் பண்ணுறோம். ஸ்கீம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்துக்கு மேலே வந்து போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப எதுவும் கம்மியாக தான் ஆளுங்க வந்துட்டு இருந்தாங்க. இப்போ 2-3 ரீல்ஸ் பார்த்து நிறைய பேர் பார்த்ததுனால இப்போ ஒரு 4-5 நாளாக வந்து நிறைய பேர் அவங்கனால முடிஞ்சது எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் கொடுத்து கஸ்டமருக்கு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்க சொல்கிறாங்க. இதனால வந்து இல்லாதவங்க எல்லாருமே வந்து பெனிஃபிட் ஆகுறாங்க. அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க வந்து சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வரும்போது எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப வயசானவங்க, முடியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் இது மாதிரி ஒரு இது பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களால் முடிஞ்சது.
என்கிட்ட மேக்ஸிமம் வந்து ladies, house wives, college students இந்த மாதிரி தான் என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து அவங்க கடை மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க. நிறைய பேர் என்னை கூட என் கடையில் தெரியாது, பட் என்னோடய ஸ்டாஃபை நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. வர கஸ்டமர்ஸ் நம்ம ஒரு வீட்டில் எப்படி வந்தாங்கன்னா கவனிப்போமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களும் நல்லபடியாக கஸ்டமர்ஸை பார்த்துக்கிறாங்க. அதான் நான் ஒரு 4 பேரை வச்சு ஸ்டார்ட் பண்ணது இப்போ எப்படி ஒரு 12 பேர் இருக்காங்கன்னா அதுவும் ஒரு ரீசன். இதில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஈவினிங் டைம் வந்து பார்த்துப்பாங்க, மற்ற லேடிஸ் எல்லாமே டே டைமில் பார்த்துப்பாங்க. என்னால் வந்து அட்லீஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் பக்கமாக டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் வேலைவாய்ப்பு கிடச்சிருக்கு. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மகிழ்வித்து மகிழ்வோம்.